இன்னும் போலியாவா?
தெரியல என்னன்னு.
சரி.
சாப்பாடு கட்டிட்டு ஸ்கூலுக்கு.
சமையல்லாம் பூஜை வேலை பாக்குது, முடிச்சுட்டு அதோட வந்தா இதா இருக்கும்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. புகழே உன்மேல் செல்வா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமாட்டி தையல்நாயகி உடனே எம்பெருமான் வைத்தியநாத பெருமானுடைய திருவருளாலும் நாயன்மாருடைய குருவருளாலும் நமது அருட்குருநாதர் ஐயாம்மா அவருடைய அருளார்ந்த ஆசியாலும் இன்றைய நூறாவது வழிபாடானது மதியமும் மிகவும் சீராக சிறப்பாகவும் நடைபெற்றது. நூற்றம்பது அடியார்களுக்கு மேலே கலந்து கொண்டாங்க. நமக்கெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சது. நமக்கு சந்தோஷமா இருக்கு. இத்தனை அடியார்கள் வெளியூர்லேருந்து வந்தாங்க. நம்ம நம்மளும் ஒரு முயற்சி செய்யறோம். அதுக்கு சாமி நமக்கு ஒரு சான்றா நமக்கு வந்து அருள் பண்றாரு. அடியாரை வணங்கணும், அடியார்களுக்கு தொண்டு செய்யணும், இதுதான் நம்ம வாழ்க்கையோட கொள்கை. அப்புறம் அதோடு நின்றக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போகணுன்றக்காண்டி திருமுறை வழிபாடு. அப்புறம் நம்ம அடியார் வழிபாடும் திருமுறை வழிபாடும் இதெல்லாம் கிடைக்கிற இடம் எது அப்படின்னா திருக்கூட்டம் தான். திருக்கூட்டத்தை விட சிறந்தது வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா திருக்கூட்டத்துல சுவாமி இருக்கிறாரு, நாயன்மார்கள் இருக்காங்க, அடியார்கள் இருக்காங்க. இந்த மூணு பேருடைய அருளும் ஒரே இடத்துல கிடைக்கிறது திருக்கூட்டம் மட்டும்தான். அதனால நமக்கு பெருமானுடைய கருணையால தினமும் இங்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அடியார் மக்கள்லாம் டெய்லி தினமும் வரணும்னு சொல்லி உங்க திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். இன்றைய வழிபாட்டு நிகழ்வுல இன்றைய இரவு பொழுது திருவமுது நமது ராஜா ஐயா பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க. ஐயா அவருடைய திருவடியை வணங்கி எல்லாம் வல்ல தையல்நாயகி அன்னை உடனாய் எம்பெருமான் வைத்தியநாத பெருமானுடைய திருவருளாலும் நாயன்மாருடைய குருவருளாலும் மற்றும் எல்லா சிவனடியாருடைய அருளாலும் ராஜா ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் நிறை செல்வம் நீலாயுள் உயர் புகழ் மெஞ்ஞானம் பெற்று பல்லாண்டு வாழ அடியார்கள் சார்பில் வாழ்த்துகிறோம். மண்ணில் நல்ல வண்ணோ மலராமீகளோ என்னில் நல்ல கதிக்கு அதுவோ குறைவில்லை. கண்ணில் நல்ல குரு படுமல வளநகர் என்னில் நல்லாரோடு பெருந்தகை இருந்ததே. ஏறாயிரம் பரவி வானோரிட்டும் பெருமானை பிரிவிழா அடியார்க்கின்றோம் வாராத மதி யாதவன் வேள்வி மேல் சென்றனே திரு அண்ணாமலையனே. வீரனே விடா முண்டனை வெண்ணவ தீரனே திரு அண்ணாமலையனே. அருவினை கடல் வாய்விடம் உண்டயம் திருவினை திரு அண்ணாமலையனே. அறுத்தனை அளவு ஐந்தலை நாகத்தை திருத்தனே திரு அண்ணாமலையனே. அரக்கனை அலற விரல் ஊன்றிய திருத்தனே திரு அண்ணாமலையனே. அதாவது அண்ணாமலையார யாரும் ஆ மறக்க கூடாது.
ஐயா, உய்வணும்னா என்ன?
உய் வேணும்னா உய்தி வேணும், சாமியை அடையணும். நான் உய்தி பெறுவேனா பெறுவேனான்னு கேட்குறாரு. இந்த பதியத்தை பாடுனா உய்தி கிடைக்கும். அண்ணாமலையாரு நினைச்சாலே ஆ அதான் முக்தி கூட வச்சுக்கோங்களேன். உய்தி உய்தி பெறுதல்னா அதுதான் அர்த்தம், சாமி அடையிறது. எம்பெருமாட்டி உண்ணாமுலை அன்னை உடனாய் எம்பெருமான் அண்ணாமலையார் திருவடிகள். இன்னொரு பதியம் பாடிடுவோம்.
ஒண்ணு பாரு.
கொக்கனைந்து பொறி.